ஒரு ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷங்க ஐயா, ஒரு நிமிஷம் பேசுறதுக்கு வந்திருக்கோம்.
வதந்திகளை வந்து நம்பாதீங்க.
நாங்கள் நமது நிலம் நமது விவசாய சங்கத்திலேருந்து வந்திருக்கோம் ஆச்சுங்களா? இப்போ நீங்கள் மூணு நாள் வந்து அந்த பகுதியினுடைய பத்திரப்பதிவை நீங்கள் நிறுத்தி வச்சிருக்கீங்க.
இல்ல, பதிவு வந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. யாரோ தவறான தகவல் கொடுத்துருக்காங்க.
ஒரு நிமிஷம், முன்னாடி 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 வாங்க, முன்னாடி வாங்க, முன்னாடி முன்னாடி வாங்க.
அதுல இருந்து பத்திரம் பதிவாகிட்டு இருக்கு. அதுல இருந்து ஒன்று ரெண்டு வந்திருந்தாலும் அந்த பதிவாகி இன்னைக்கு வரையும் பதிஞ்சிருக்கோம்.
சார், நாங்க ஒரு நாலு நாளைக்கு மூலம் கூட வந்து கேட்கறோம்
நான் சொல்லியிருக்க மாட்டேன். நான் சொல்லலை, பதிவு மாட்டேன்னு சொல்ல யாருமே சொல்லலை. யாரோ தவறான நியூஸ் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நீங்க வந்து இவ்வளவு தூரத்துக்கு உங்களோட வேலைகளை விட்டு வந்திருக்கேன். நல்லபடியாக ரெகுலராக இன்னைக்குள்ள பதிஞ்சிருக்கேன், பார்த்துக்கோங்க.
சார். சார் சார் ஒரு நிமிஷம்.
சார், நீங்க மக்களுடன் முதல்வர் மக்களுடன் முதல்வர் அன்னைக்கும் கூட நீங்க எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, நிறுத்தி வைக்க சொல்லியிருக்காங்க, நீங்க சொல்லியிருக்கீங்க.
இல்ல, முதல்வர் திட்டத்தில் நீங்களே வந்து ரெண்டு நாள் வேணும்னீங்க. நீங்க அப்பயே சொன்னீங்க, ஆதாரம் இருக்கு, ரெக்கார்ட் பண்ணிருக்கிறோம், ரெக்கார்டு பண்ணிருக்கிறோம்.
நீங்க அதுக்கப்புறம் தான் நாங்க வந்து பிரச்சனை பண்றோம் அப்படிங்கறதுக்காக தான் நீங்க எழுத்து வடிவுல நீங்க வந்து
நான் ஒன்றும் சும்மா வந்து இங்க நிக்கல.
இல்ல, பத்திரம் பதிகிறோம்.
இன்னிலிருந்து பண்ற அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
இல்ல இல்ல பத்திரம் பதிஞ்சதுக்கு
பண்றேன்னு சொல்லி சொன்னீங்க,
அதுக்கு முன்னாடி
தான் எந்த தடையும் கிடையாது.
எழுதி கொடுத்தீங்களா இல்லையா?
நீங்க மூணு நாள் நிறுத்தி வச்சிருக்கீங்க. சரிங்க.
இல்ல ஐயா, உங்க பேர் ஏங்க ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல என்ன நினைச்சிருக்கீங்க? செல்வம் இருங்க ஒரு நிமிஷம். இல்ல அவர் ஏதோ பெரிய இது மாதிரி நினைச்சிருக்காரு, ஜாக்கிரதை.
சார் இல்ல நீங்க உங்களோட கோரிக்கைகளை நீங்க சொல்லுங்க
இல்ல ஒரு நிமிஷம், நீங்க பாட்டுக்கு போறாங்கிறீங்க. இல்ல இருங்க செல்வம், செல்வம் ஒரு நிமிஷம். இல்ல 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 என்ன இல்ல இல்ல நீங்க சொன்னீங்கல்ல நின்னமில்ல, அவங்க தலையாட்டிட்டு போறாரு.
மக்கள் இவ்வளவு பேர் வந்து நிக்கிறாங்க.
என்ன நினைச்சிருக்கீங்க?
இல்ல இல்லைங்க சார்,
போலீஸ் உங்களுக்கு வந்து பாதுகாப்பு நின்று நினைக்கிறீங்களா? இல்ல இந்த போலீஸ் மீறி எதுவும் நடக்காதுன்னு நினைச்சிருக்கீங்களா? நீங்க நீங்க பாட்டுக்கு போறேன்னு தலையாட்டிட்டு போறீங்க. அப்ப எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? எப்படி தெரியுது?
இல்ல, நீங்க மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல சார், நம்ம கோரிக்கை
இல்ல இருங்க இருங்க ஒரு நிமிஷம். பேசிட்டு இருக்கும்போது போறேங்கிறீங்க, உள்ள எங்க போவீங்க? உள்ள
இருங்க ஏங்க பேசாதீங்க. யாரும் பேசக்கூடாது.
நான் பேசுறேன், நான் பேசுறேன்.
தலைவர் மட்டும் தான் பேசுறாரு, யாரும் பேசக்கூடாது.
இல்ல நாங்க பேசிட்டு இருக்கும்போது நீங்க தலையாடி இப்படி சொல்லிட்டு போனோம்னா அதை அப்படியே கேட்டு இருக்கிறதுக்கு எங்களால பார்த்தா உங்களுக்கு அப்படி தெரியுதாக்கு? கேட்கறதுக்கு ஒழுக்கமா பதில் சொல்லுங்க. கம்ப்ளைண்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இதே செல்வம் உங்க மேல எஃப்ஐஆர் போட்டு ரிமாண்ட் பண்ண ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லன்னா செல்வத்துக்கிட்ட தொங்கிட்டு இல்ல, ஆன்லைன்ல கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு நான் ஹைகோர்ட்ல டைரக்ஷன் வாங்கிட்டு வந்துருவேன். என்ன நினைச்சு பேசிட்டு இருக்கீங்க? உங்க பேர் என்ன முதல்ல சொல்லுங்க. செல்வம் ஒரு நிமிஷம்.
சார் நம்ம இல்லைங்க சார், நம்ம உங்களோட இது நீங்க சொல்லுங்க சார்.
முதல்ல முதல்ல அவர் வந்து சரியா நடந்துக்கணும் பாருங்க.
நீங்க மாத்த
கடமை என்ன இல்ல, அவர் இப்படி இப்படி காட்டிட்டு இன்னைக்கோட பண்ணிருக்கா போறேன் அப்படின்னு போனா
இல்ல இல்லைங்க, பத்திரப்பதிவு தடை இல்லைன்னு அன்னைக்கே நம்ம சொல்லி
முதல்ல அவர் உள்ள போறேன்னு சொல்லக்கூடாது. நாங்க வேலையில்லாத வந்து இத்தனை பேர் நின்று இருக்கிறோமா?
அதுக்காக தான் நம்ம கூட்டு வந்துருக்கோம், பேச கூட்டு வந்திருக்கோம்.
அப்புறம் பின்ன
நீங்க ஒரு ஸ்மூத்தா பேசுங்கன்னு சொல்றேன்.
ஆற சட்டம் அல்லங்க. அவர் ஸ்மூத்தா பேசியிருந்தா நாங்களும் ஸ்மூத்தா தான் பேசுவோம். என்ன சொல்லியிருக்கணும்? கொஞ்சம் நீ தள்ளி நில்லுங்க. நீங்க நடுவுல நிக்கிறத பார்த்தா ஏதோ நான் அவர் அடிச்சு போடுற மாதிரியும் நீங்க இப்படி குறுக்க நின்னு அப்படியே இல்ல இல்ல ஒரு ஒரு அவர் முகத்தை பார்த்துக்க.
நான் என்ன சார்
உங்க பேர் சொல்லுங்க.
செல்வ பாலமுருகன்.
ஆ, செல்வ பாலமுருகன் ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. நீங்க இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி அரசு பணியாளராக நியமிக்கப்பட்ட ஒரு அரசு பணியாள். உங்களுக்கான ஊதியத்தை அரசு எங்களுடைய வரி பணத்திலிருந்து வழங்குகிறது. சட்டப்படியான ஆட்சி நடக்குது. உங்களுடைய வேலை ஒவ்வொன்றும் சட்டப்படியா இருக்கும். உங்க வேலை மட்டும் இல்ல, இவங்க வேலை உட்பட. சட்டப்படி பண்ணலன்னா என்ன ஆகுங்கிறது இவங்களுக்கு தெரியும். இப்பதான் உன்னை நாங்க பயிற்சி கொடுத்துருக்கோம், புரியுதா? நீங்களும் அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க ஒன்றும் கடவுள் அல்ல, அல்லது நீங்க ஒன்றும் அரசர் அல்ல, நாங்க ஒன்றும் உங்ககிட்ட பிச்சை கேட்டு வந்த ஆளுங்க இல்ல, புரியுதா? நீங்க இந்த டாக்குமெண்ட் ரைட் கிட்ட பேசுற மாதிரி எல்லாம் பேசுறீங்கன்னா வேற விதமாய் போயிடும். அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ போலீஸ் வந்திருக்கிறது வந்து மாவட்ட நிர்வாகத்துக்காக. இன்னும் இவங்க கிட்ட கேள்வி கேட்டா இவங்க பதில் சொல்ல வேண்டி இருக்குது. நான் பரவாயில்லன்னு விட்டு வச்சிருக்கிறேன், புரியுதா? நீங்க வந்து இப்படி ஆட்டிட்டு உள்ள போய் உட்காந்துட்டு நீங்க மாமூல் வாழ்க்கையை தொடர்ந்துக்கலாம்னு நினைக்க வேண்டாம். எல்லாம் வச்சிருக்கிறோம். உங்களை டிராப் பண்றதுக்கு எங்கிட்ட பத்து வழி இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்க தான் ரெஜிஸ்டர் ஆபீஸ் வரணும். உங்களை டிராப் பண்றதுக்கு இந்த வாரத்தில் பண்ணி போடுவேன், வேற விவகாரத்துல. அது எங்களுக்கு தேவையில்லை. ஒழுக்கமா அதுக்கு பதில் சொல்லி சரியா பண்ணிட்டு போனீங்கன்னா பிரச்சனை முடியும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுக்காக நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்க?
அண்ணலையும் சொல்ல பண்ணிடுறோம், பண்ணிக்கிறோம்.
சார் சார் பேப்பர்ல நியூஸ் வந்துச்சு.
இரு, இரு, கொஞ்சம் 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 செல்வ, இது என்ன பதில் சொல்லு சொல்லுங்க. அவர் சொல்ற பதில் மூணு இல்ல ஒரு ஒரு இருங்க இருங்க மூணு ஒரு நிமிஷம்
லக்கேவில நீங்களே இருந்தீங்க சார். உங்க முன்னாடியே ரெண்டு நாள் டைம் வேணும்னு வந்தாரு. அதுக்கப்புறம் வந்து எழுதி கொடுத்தார்.
நான் இல்ல இல்ல அவர் இல்ல இல்ல அவங்க பேசுறாங்க.
இல்ல ஒரு மறுபடியும் என்ன மறுபடியும்
பத்திரம் பதிவு இப்ப பத்திரப்பதிவு
யாரும் பேசக்கூடாது. யாரும் பேசக்கூடாது. அவர் தலைவர் மட்டும் பேசலாம். நீங்க யாரும் பேசக்கூடாது.
இல்ல ஒரு நிமிஷம் இல்ல இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இல்ல ஒரு நிமிஷம் இங்க பாருங்க.
நடக்கலைன்னா நீங்க சொல்றது நடக்கலீங்க, அப்ப வரைக்கும் நடக்கலீங்க. நடந்துட்டு
நான் வந்து ஜென்ரலா பேசுறேன். இவர் மூணு நாள் பத்திரப்பதிவு நிறுத்தி வச்சது மட்டும் இல்ல, அதை பூரா இந்த மூணு மாவட்டத்துக்கு விதைச்சு விட்டார். ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் மூணு. ஏன் அதை நிறுத்துங்கப்பா, யார் இது? விளைவு என்னன்னா, இப்போ கிரையம் அந்த மூணு நாள் நின்னது மட்டும் இல்ல, பணம் கொடுத்து டோக்கன் கொடுத்திருந்தவங்க கிரையம் பண்ணா திருப்பி போயிட்டாங்க. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இதுல பிரச்சனை இருக்குது, நாங்க ரெண்டு வருஷம் போராட்டம் நடத்தி, அதெல்லாம் சொல்ல வேண்டாம், அது இங்க லோக்கல் இருந்த பிரகாஷ் தெரியும் என்ன ஏன் பிரகாஷ் எப்படி போராட்டம் நடத்தி யார் யார் வந்தாங்க நடத்தி நிலம் எடுக்கிறது இல்லைன்னு சொல்லி போட்டு பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆர்டிஓ வந்து மக்கள் மத்தியில குடியூர் கூட்டத்துல நாங்க எடுக்க மாட்டோம், விவசாய நிலத்தை எடுக்க மாட்டோம், நாங்க உறுதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்கிற நிலத்துக்கு அந்த தொள்ளாயிரம் ஏக்கருக்கு பேசிக்கலாம், டிட்கோ சேர்மன் வர சொல்லி பேசிக்கலாம், நாங்க அதெல்லாம் ஒரு முடிவு பண்ணி பண்ணியாச்சு. இயல்பு வாழ்க்கை திரும்பிட்டு இருக்குது. இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அப்பதான் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வர்றாங்க. நீங்க அன்னூர்ல இருந்து கோயம்புத்தூர் போற வழியில அரை கிலோமீட்டர் தாண்டா ஏக்கரா ஒரு கோடி ரூபாய், மெயின் ரோட்ல வந்தா மூணு கோடி ரூபாய் நாலு கோடி ரூபாய் போகுது. அங்க நாற்பது லட்சம் கூட போறதில்ல. என்ன காரணம்னா இந்த இளவெல்லாம் தான் காரணம். இதுல இருந்து மீண்டு இப்பதான் ஓரளவுக்கு வந்துட்டு இருந்தோம். இவர் வந்து மூணு நாள் பண்ண வேலை இப்ப மொத்தமா வியாபாரம் எடுத்து போச்சு. இது இனி இதுல இருந்து மீண்டு எந்திரி எந்திரிச்சு நீ ஒருத்தன் வந்து பூமி வாங்க வருவானா இல்லையான்னு தெரியாது. சும்மா அப்படி சொல்லிட்டு நான் பண்ணல பண்ணிட்டு அப்படி போறதுக்கு வந்து நாங்கெல்லாம் உனக்கு காதுல பூ வச்சிருக்கல, கடுப்புல இருக்கிறோம். இதனுடைய விளைவு இந்த மக்களுடைய பொருளாதாரம் மண்டையடி ஆயிப்போச்சு. இதனுடைய பின்விளைவு என்னன்னா வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்ல, இவங்க வாழ்விலேயே பாதிக்கூடிய அளவுக்கு ஆயிப்போச்சு. ஒரு பொண்ணு கொடுக்குற இடத்துல கட்டுற இடத்துல வந்து இவங்க எல்லாம் சிப்காட்ல போக மாமா, இந்த பூமியை நம்பி போய் என்ன பண்றது, இங்க பொண்ணு கொடுத்து என்ன பண்றது, இங்க பொண்ணு கட்டி என்ன பண்றதுங்கிற அளவுக்கு இவங்க வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கு. இவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை பண்ணி போட்டு ஒண்ணுமே இல்லாத வந்தோன்னே இப்படி காட்டிட்டு அவர் போறாங்கிறாரு, நாங்க சாதாரண எடுத்துட்டு போக முடியுமா? முன்னூத்தி இருபத்தி நாலு பிஎன்எஸ் முன்னூத்தி இருபத்தி நாலு, பழைய ஐபிசி நானூத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு நானூத்தி நாற்பது இந்த செக்ஷன்ல அவர் மேல நாங்க இப்ப கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். நீங்க எஃப்ஐஆர் போடணும். இந்த கூட்டம் அப்படியே அங்க ஸ்டேஷனுக்கு வரும், அவர் போகட்டும். நான் என்ன சொல்றேன், எதுக்கு பேசுறது கூப்பிட்டேன்னு சொன்னேன், இதெல்லாம் பண்றதுக்கு வந்து இதெல்லாம் தேவையில்லை, நாங்களாம் அங்க வந்து உட்காந்து பண்ணிடலாம். நீங்க பண்ணலன்னு சொன்னா ஆன்லைன்ல ரெஜிஸ்டர் பண்ணி போட்டு ஹைகோர்ட்ல ஒரு டேரக்ஷன் வாங்கிட்டு வந்து ரொம்ப நேரம் ஆகாது. எங்கிட்ட எவிடன்ஸ் இருக்குது, அவரெல்லாம் நான் சொல்லல அப்படின்னு சொல்றதெல்லாம் ஆகாது. ஒரு வாய்ப்பு, செஞ்ச தப்பை திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க, அதுக்காக தான் பாலமுருகன் சரிதானே சொல்றேன், பாலமுருகனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கோம். இந்த பஜனை எல்லாம் பாடிட்டு இருந்தா மத்தவங்க கிட்ட நடக்கும், எங்கிட்ட அதெல்லாம் நடக்கவே நடக்கும்.